வணக்கம். ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமைங்கிறது செவ்வாய் பகவானுக்கும் உரியது, கேது பகவானுக்கும் உரியது. இன்னைக்கு பூரம் நட்சத்திரம் காலை பத்தே முக்கால் வரைக்கும், அப்புறம் உத்தரம் நட்சத்திரம். சஷ்டி திதி முருகப்பெருமானுக்குரிய நாள். செவ்வாய்க்கிழமையில சஷ்டி வர்றது ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமையில கிருத்திகை வர்றதோ சஷ்டி வர்றதோ விசாகம் வர்றதோ ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை சஷ்டி வந்திருக்கு, சிறப்பு. முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த நாள், வழிபாட்டிற்குரிய நாள். இப்ப பார்க்கலாம் ராசி பலன். மேஷ ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. தேவையற்ற கர்வம் ஆணவம் அதிகமாக இருக்கிறது. பேச்சிலே பணிவு முக்கியம். மனசுல ஒரு மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் ரோஹிணி தேவியே போற்றி, பூமா தேவியே போற்றி. நிதானம், பொறுமை, கவனம். அனுகூலமான எண் நான்கு, தெற்கு வெள்ளை. காலையில சூரியனுக்கும் ராத்திரி சந்திரனுக்கும் தீபம் போடணும். முருகப்பெருமான் கோயில்ல தீபம் போடணும் கட்டாயம். பாம்பன் சுவாமிகள் அருளி இருக்கிற பகை கடிதல் பத்து பாட்டு கோயில்ல இருந்தே படிக்கணும். ஆமா, கட்டாயம் படிக்கணும். நிதானம். ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கெல்லாம் புளி சாதம் தருவது நல்லது. குலதெய்வத்தை நினைச்சுக்கோ, தான் பரிகாரம். இன்னைக்கு உங்களுக்கு எல்லாம் சரியில்லை, பரிகாரம் பண்ணுனா தப்பிச்சுக்கலாம், தோக்க மாட்டீங்க, ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ, அதுதான் இதான் பரிகாரம். ரிஷபராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. தேவையற்ற வம்பு வழக்கு இருக்கிறது. எனவே வழிபாடு முக்கியம். கர்வம் அதிகமாக இருக்கிறது. ஏமாறுறீங்க நிறைய விஷயத்துல. பொறுமையா இருக்கணும், கவனமா இருக்கணும். மனசுல ஒரு மந்திரம் ஓடிக்கொண்டே இருப்பது நல்லது. ஓம் ஓம் கிருத்திகா தேவியே போற்றி, கிருதியே போற்றி. அனுகூலமான எண் ஏழு, தெற்கு வெள்ளை. காலையில சூரியனுக்கும் ராத்திரி சந்திரனுக்கும் தீபம் போடணும். முருகப்பெருமான் கோயில்ல தீபம் போடணும் கட்டாயம். பாம்பன் சுவாமிகள் அருளி இருக்கிற பகை கடிதல் பத்து பாட்டு கோயில்ல இருந்தே படிக்கணும். ஆமா, கட்டாயம் படிக்கணும். நிதானம். ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கெல்லாம் புளி சாதம் தருவது நல்லது. குலதெய்வத்தை நினைச்சுக்கோ, தான் பரிகாரம். இன்னைக்கு உங்களுக்கு எல்லாம் சரியில்லை, பரிகாரம் பண்ணுனா தப்பிச்சுக்கலாம், தோக்க மாட்டீங்க, ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ, அதுதான் இதான் பரிகாரம். மிதுன ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். மூணு நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. கலகறீங்க, சந்தோஷம். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். கலகறீங்க, வெற்றி. குறிப்பாக திருவாதிரைக்கு கூடுதலாக நன்மை உண்டு. புனர்பூசத்திற்கும் கூடுதலாக நன்மை உண்டு.
மொத்தத்திலே நல்ல நாள். பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும். மனசுல ஒரு மந்திரம் மட்டும் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் ஓம் பரத்வாஜரே போற்றி, பழனியே போற்றி. அனுகூலமான எண் மூன்று ஆறு வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம். வசதிப்பட்ட நேரத்துல முருகப்பெருமான் கோயில்ல ஒரு தீபம் போட்டுருங்க, அல்லது தீபம் எரிஞ்சுக்கிட்டு இருந்தா அதுல நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க. கோயில் அர்ச்சகருக்கு, கோயில் வாசல்ல இருக்கிற ஏழை எளியவங்களுக்கெல்லாம் சிக்கனம் பார்க்காம காணிக்க போடுங்க, உதவி செய்யுங்க. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் படிச்சு பாருங்க. செல்போன்லயே கிடைக்குது வெண்முரசு, படிச்சு பாருங்க. எதை வேணா படிங்க, இருபத்தாறு பகுதி இருக்கு, படிங்க. உங்கள் செயல்பாடுகளில் நியாய தர்மம் இருக்கட்டும். இல்லைன்னா அதற்கான தண்டனையை கேது பகவான் இன்னைக்கு கொடுப்பார், மறந்துடாது. வழிபாடு முக்கியம். கடகராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. கலகரைங்க, சந்தோஷம், பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும், பொறுமை ஜெயிக்கும். அப்புறம் என்ன, நல்லா இருக்கு. மனசுல மட்டும் ஒரு மந்திரம் ஓடட்டும். ஓம் ஓம் மஞ்ஞையே போற்றி. சார் என்ன சார் சொல்லவே கஷ்டமா இருக்கு. மஞ்ஞை மஞ்ஞையே போற்றி, மனுவே போற்றி. அனுகூலமான எண் மூன்று ஆறு வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம். வசதிப்பட்ட நேரத்தில் முருகப்பெருமான் கோயில்ல ஒரு தீபம் போட்டுருங்க, அல்லது தீபம் எரிஞ்சுக்கிட்டு இருந்தா அதுல நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க. கோயில் அர்ச்சகருக்கு, கோயில் வாசல்ல இருக்கிற ஏழை எளியவங்களுக்கெல்லாம் சிக்கனம் பார்க்காம காணிக்க போடுங்க, உதவி செய்யுங்க. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் படிச்சு பாருங்க. செல்போன்லயே கிடைக்குது வெண்முரசு, படிச்சு பாருங்க. எதை வேணா படிங்க, இருபத்தாறு பகுதி இருக்கு, படிங்க. உங்கள் செயல்பாடுகளில் நியாய தர்மம் இருக்கட்டும். இல்லைன்னா அதற்கான தண்டனையை கேது பகவான் இன்னைக்கு கொடுப்பார், மறந்துடாது. வழிபாடு முக்கியம். சிம்ம ராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. கெத்து ஓவரு, பேச்சு கர்வம் எல்லாம் இருக்கு. தப்பிக்கணும். எப்படி தப்பிக்கிறது? மகம் நட்சத்திரத்துக்கு தொல்லை குறைவு, ஏன்னா அதனுடைய தலைவர் கேது. நிதானம், பொறுமை, மனசுல ஒரு மந்திரம் ஓடட்டும். ஓம் ஓம் வள்ளியம்மையே போற்றி, வசிஷ்டரே போற்றி. அனுகூலமான எண் மூன்று வடக்கு பச்சை. காலையில சூரியனுக்கும் ராத்திரி சந்திரனுக்கும் தீபம் போடணும். முருகப்பெருமான் கோயில்ல தீபம் போடணும் கட்டாயம். பாம்பன் சுவாமிகள் அருளி இருக்கிற பகை கடிதல் பத்து பாட்டு கோயில்ல இருந்தே படிக்கணும். ஆமா, கட்டாயம் படிக்கணும். நிதானம். ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கெல்லாம் புளி சாதம் தருவது நல்லது. குலதெய்வத்தை நினைச்சுக்கோ, தான் பரிகாரம். இன்னைக்கு உங்களுக்கு எல்லாம் சரியில்லை, பரிகாரம் பண்ணுனா தப்பிச்சுக்கலாம், தோக்க மாட்டீங்க, ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ, அதுதான் இதுதான் பரிகாரம்.
கன்னிராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். மூணு நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. சித்திரை நட்சத்திரத்துக்கு கூடுதலாக நன்மை உண்டு. ஏன்னா சித்திரையினுடைய தலைவர் செவ்வாய். மொத்தத்திலே பிரமாதம், கலகறீங்க, சந்தோஷம். தயவு செய்து ஒரு மந்திரம் மனசுல ஓடுறது நல்லது, திருஷ்டியை குறைக்கும். ஓம் அருணகிரியே போற்றி, அகத்தியரே போற்றி. ரெண்டு பேரும் பெரும் முருக பக்தர்கள், அதனால சொல்றோம். கேது பகவான் வேற ராசிலேயே உட்கார்ந்துருக்கார், அது நல்லது இல்லை. அதுக்காகத்தான் வழிபாடு எல்லாம் சேர்த்துதான் சொல்றோம். அனுகூலமான எண் மூன்று, தெற்கு வெள்ளை. வசதிப்பட்ட நேரத்தில் முருகப்பெருமான் கோயிலில் ஒரு தீபம் போட்டுருங்க, அல்லது தீபம் எரிஞ்சுக்கிட்டு இருந்தால் அதில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க. கோயில் அர்ச்சகருக்கு, கோயில் வாசல்ல இருக்கிற ஏழை எளியவங்களுக்கெல்லாம் சிக்கனம் பார்க்காம காணிக்க போடுங்க, உதவி செய்யுங்க. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் படிச்சு பாருங்க. செல்போன்லேயே கிடைக்குது வெண்முரசு, படிச்சு பாருங்க. எதை வேணா படிங்க, இருபத்தாறு பகுதி இருக்கு, படிங்க. உங்கள் செயல்பாடுகளில் நியாய தர்மம் இருக்கட்டும். இல்லைன்னா அதற்கான தண்டனையை கேது பகவான் இன்னைக்கு கொடுப்பார், மறந்துடாது. வழிபாடு முக்கியம். துலா ராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. வீண் செலவு, வீண் கவலை அதிகமாக இருக்கிறது. சித்திரைக்கு தொல்லை ஓரளவு குறைவு, அதனுடைய தலைவர் செவ்வாய். மொத்தத்தில் வழிபாடு முக்கியம். மனசுல ஒரு மந்திரம் ஓடணும். ஓம் பௌமனே போற்றி, பௌமனே போற்றி, பதுமனே போற்றி. ரெண்டு மந்திரமும் சொல்லுங்க, நல்லது. பதுமன் பெரும் நாகம், பௌமன் பூமாதேவிக்கு பிறந்தவன் செவ்வாய். அனுகூலமான எண் ஒன்பது, தெற்கு பச்சை. காலையில சூரியனுக்கும் ராத்திரி சந்திரனுக்கும் தீபம் போடணும். முருகப்பெருமான் கோயில்ல தீபம் போடணும் கட்டாயம். பாம்பன் சுவாமிகள் அருளி இருக்கிற பகை கடிதல் பத்து பாட்டு கோயில்ல இருந்தே படிக்கணும். ஆமா, கட்டாயம் படிக்கணும். நிதானம். ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கெல்லாம் புளி சாதம் தருவது நல்லது. குலதெய்வத்தை நினைச்சுக்கோ, தான் பரிகாரம். இன்னைக்கு உங்களுக்கு எல்லாம் சரியில்லை, பரிகாரம் பண்ணுனா தப்பிச்சுக்கலாம், தோக்க மாட்டீங்க, ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ, அதான் இதான் பரிகாரம். விருச்சிக ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. வீண் வீம்பு வீண் வழக்கு இருக்கிறது. எனவே ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். உங்கள் ராசிக்கு தலைவர் செவ்வாய்ங்கிறது தெரியும். கேது பகவான் இன்னும் ஒரு வருஷத்துக்கு உதவி செய்ய போகிற மூணே மூணு ராசிகள்ல உங்களுது ஒண்ணு தெரியும். ஆனாலும் இன்னைக்கு நாள் நல்லா இல்லை, கவனம், வழிபாடு முக்கியம். மனசுல ஒரு மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் தெய்வானையே போற்றி, தேவகுருவே போற்றி. அனுகூலமான எண் மூன்று, தெற்கு வெள்ளை. காலையில சூரியனுக்கும் ராத்திரி சந்திரனுக்கும் தீபம் போடணும். முருகப்பெருமான் கோயில்ல தீபம் போடணும் கட்டாயம். பாம்பன் சுவாமிகள் அருளி இருக்கிற பகை கடிதல் பத்து பாட்டு கோயில்ல இருந்தே படிக்கணும். ஆமா, கட்டாயம் படிக்கணும். நிதானம். ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கெல்லாம் புளி சாதம் தருவது நல்லது. குலதெய்வத்தை நினைச்சுக்கோ, தான் பரிகாரம். இன்னைக்கு உங்களுக்கு எல்லாம் சரியில்லை, பரிகாரம் பண்ணுனா தப்பிச்சுக்கலாம், தோக்க மாட்டீங்க, ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ, அதான் இதான் பரிகாரம்.
தனுசு ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு. கலகுறீங்க, சந்தோஷம். நல்ல நாளாக கட்டா இருக்கும். வாழ்க்கை வளமாகும், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். அப்புறம் என்ன, கலக்குங்க, நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்துக்கு கூடுதலாக நன்மை உண்டு. மூலம் நட்சத்திரத்தினுடைய தலைவர் கேது பகவான். சார், மூல நட்சத்திர பெண்ணுக்கு தோஷம் உண்டா? கிடையாது. சொல்றாங்களே, பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கே, எல்லாம் கேட்டீங்கன்னா அதெல்லாம் தப்பு. மூலம் நட்சத்திர பெண்ணுக்கு தோஷம் இல்லை, அந்த நட்சத்திரனால தோஷம் இல்லை. வேற தோஷம் இருக்காங்கிறது ஜாதகத்தை பார்க்கணும். மனசுல ஒரு மந்திரம் ஓட விடுவது நல்லது. ஓம் ஓம் ராமானுஜரே போற்றி. அனுகூலமான எண் மூன்று ஆறு வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம். வசதிப்பட்ட நேரத்துல முருகப்பெருமான் கோயில்ல ஒரு தீபம் போட்டுருங்க, அல்லது தீபம் எரிஞ்சுக்கிட்டு இருந்தா அதுல நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க. கோயில் அர்ச்சகருக்கு, கோயில் வாசல்ல இருக்கிற ஏழை எளியவங்களுக்கெல்லாம் சிக்கனம் பார்க்காம காணிக்க போடுங்க, உதவி செய்யுங்க. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் படிச்சு பாருங்க. செல்போன்லயே கிடைக்குது வெண்முரசு, படிச்சு பாருங்க. எதை வேணா படிங்க, இருபத்தாறு பகுதி இருக்கு, படிங்க. உங்கள் செயல்பாடுகளில் நியாய தர்மம் இருக்கட்டும். இல்லைன்னா அதற்கான தண்டனையை கேது பகவான் இன்னைக்கு கொடுப்பார், மறந்துடாது. வழிபாடு முக்கியம். மகர ராசிக்கார நேயர்களே, சந்திராஷ்டமம் சார் எப்ப சார் முடியுது இன்னைக்கு? அதை சொல்லுங்க சார். சரியா ஆறு மணிக்கு முடிஞ்சிடும். மூணு நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். அசைவனம் வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம், ஜாக்கிரதை. வழிபாடு முக்கியம். மனசுல ஒரு மந்திரம் ஓடிக்கொண்டே இருக்கணும். ஓம் பாம்பன் சுவாமிகளே போற்றி, பாம்பன் சுவாமிகளே போற்றி. இந்த மந்திரம் ஓடிக்கிட்டே இருப்பது நல்லது. சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் சந்திராஷ்டமம், ஜாக்கிரதை. அசைவனம் வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம். கட்டாயம் முருகப்பெருமான் கோயில்ல தீபம் போடணும். வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க ஆறு மணிக்குள்ள. அனுகூலமான எண் திசை நிறம் இல்லை. சாயந்தரம் ஆறு மணிக்கு அப்புறம் நல்லா இருக்கு. ஆறு மணில இருந்து தூங்க போற வரைக்கும் சூப்பர், பிரமாதம். கலக்குறீங்க, உங்க நிதானம் பிடிவாதம் ஜெயிக்கும். நல்ல நாள் சாயந்தரம் ஆறு மணிக்கு அப்புறம். சாயந்தரம் ஆறு மணிக்கு அப்புறம் அனுகூலமான எண் இரண்டு தெற்கு வெள்ளை. காலையில சூரியனுக்கும் ராத்திரி சந்திரனுக்கும் தீபம் போடணும். முருகப்பெருமான் கோயில்ல தீபம் போடணும் கட்டாயம். பாம்பன் சுவாமிகள் அருளி இருக்கிற பகை கடிதல் பத்து பாட்டு கோயில்ல இருந்தே படிக்கணும். ஆமா, கட்டாயம் படிக்கணும். நிதானம். ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கெல்லாம் புளி சாதம் தருவது நல்லது. குலதெய்வத்தை நினைச்சுக்கோ, தான் பரிகாரம். இன்னைக்கு உங்களுக்கு எல்லாம் சரியில்லை, பரிகாரம் பண்ணுனா தப்பிச்சுக்கலாம், தோக்க மாட்டீங்க, ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ, அதுதான் இதுதான் பரிகாரம். கும்பராசிக்கார நேயர்களே, அஞ்சு மணியிலிருந்து சந்திராஷ்டமம். என்ன சார் மகரத்துக்கு ஆறு மணிக்கு முடியுது, நீங்க கும்பத்துக்கு அஞ்சு மணிக்கே ஆரம்பிக்குதுங்கிறீங்க, என்னது இது அப்படின்னா ஆரம்பிக்கிறது ஒரு ஒன் ஹவர் முன்னாடியே ஆரம்பிச்சிடும். அதனால ஜாக்கிரதை. அஞ்சு மணியிலிருந்தே நிதானம். அஞ்சு மணி வரைக்கும் சூப்பராக சூப்பர் கலக்கிறீங்க. நல்ல நாள், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். உயர்வு உண்டு. அவிட்டத்துக்கு கூடுதலாக நன்மை உண்டு. அவிட்டத்தினுடைய தலைவர் செவ்வாய், அதனால. ஆனால் சாயந்தரம் அஞ்சு மணியிலிருந்து நல்லா இல்லை.
அஞ்சு மணிக்கு அப்புறம் முருகப்பெருமான் கோயிலில் கட்டாயம் தீபம் போடணும். மனசுல ஒரு மந்திரம் நாள் முழுக்க ஓடணும். ஓம் ஓம் வீரபத்திரரே போற்றி, வீரபாகுவே போற்றி மந்திரம் ஓடணும். சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு சிவப்பு. சாயந்தரம் அஞ்சு மணிலிருந்து அனுகூலமான எண் திசை நிறம் இல்லை, சந்திராஷ்டமம். சார் அவிட்டத்துக்கா பூரட்டாதிக்கா சதயத்துக்கா மூணு பேருக்கும். நாளைக்கும் சந்திராஷ்டமம், நாளா நாளைக்கும் சந்திராஷ்டமம். ஜாக்கிரதை, கவனம், பொறுமை. ஆம், காலையில சூரியனுக்கும் ராத்திரி சந்திரனுக்கும் தீபம் போடணும். முருகப்பெருமான் கோயில்ல தீபம் போடணும் கட்டாயம். பாம்பன் சுவாமிகள் அருளி இருக்கிற பகை கடிதல் பத்து பாட்டு கோயில்ல இருந்தே படிக்கணும். ஆமா, கட்டாயம் படிக்கணும். நிதானம். ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கெல்லாம் புளி சாதம் தருவது நல்லது. குலதெய்வத்தை நினைச்சுக்கோ, தான் பரிகாரம். இன்னைக்கு உங்களுக்கு எல்லாம் சரியில்லை, பரிகாரம் பண்ணுனா தப்பிச்சுக்கலாம், தோக்க மாட்டீங்க, ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ, அதுதான் இதுதான் பரிகாரம். மீனராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு. கலகிறீங்க, சந்தோஷம், வாழ்க்கை வளமாகும், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். உயர்வு உண்டு, ஜெயிக்கிறீர்கள், சந்தோஷம், நல்ல நாள், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், வெற்றி பெறுகிறீர்கள், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும், சந்தோஷம். பிறவி பலமான நிதானம், பொறுமை, பெருந்தன்மை ஜெயிக்கும். பூரட்டாதிக்கு கூடுதலாக நன்மை உண்டு. அப்புறம் என்ன, கலக்குங்க, நல்ல நாள். வசதிப்பட்ட நேரத்தில் முருகப்பெருமான் கோயிலில் ஒரு தீபம் போட்டுருங்க, அல்லது தீபம் எரிஞ்சுக்கிட்டு இருந்தால் அதில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க. கோயில் அர்ச்சகருக்கு, கோயில் வாசல்ல இருக்கிற ஏழை எளியவங்களுக்கெல்லாம் சிக்கனம் பார்க்காம காணிக்க போடுங்க, உதவி செய்யுங்க. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் படிச்சு பாருங்க. செல்போன்லேயே கிடைக்குது வெண்முரசு, படிச்சு பாருங்க. எதை வேணா படிங்க, இருபத்தாறு பகுதி இருக்கு, படிங்க. உங்கள் செயல்பாடுகளில் நியாய தர்மம் இருக்கட்டும். இல்லைன்னா அதற்கான தண்டனையை கேது பகவான் இன்னைக்கு கொடுப்பார், மறந்துடாது. வழிபாடு முக்கியம். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.